ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோடு எடுத்து போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், எல்லாரையும் வந்து எதுக்காக வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். நான் எனக்காக வந்து எதுவும் வந்து புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள் வந்து புரியும், ஒரு சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் ஒரு சில இதில் வந்து நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, எதை பற்றியும் யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்ம அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நீங்கள் ஒரு விஷயமாவும் யாரும் எதுக்காகவும் வந்து நம்ம நினைக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. ஒருத்தரை வந்து நம்ம எல்லா விஷயத்துலேயும் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டோம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா நம்ம அதுக்கு மேலே எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து சரியாக வந்து இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போக போக எல்லாம் வந்து சரியாயிடும், இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு என்றைக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி நம்ம எதையும் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சரி பண்ணிக்கவோ இல்லை மாற்றிக்கவோ அப்படிங்கிறத நம்மளுக்கு இருக்கக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒருத்தரை வந்து நம்ம ஏன் என்னத்துக்கு அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும், இல்லை அதெல்லாம் வந்து நமக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அதை பார்த்தோம்னாலே நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா எப்போதுமே நம்மளால் ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கு இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் நம்மளால் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் முடிவெடுக்கிறது கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு கிடையாது, எல்லாமே நமக்கு வந்து முடியும், முடியாமல் இருக்காது. அதுக்கு அடுத்ததில் நம்ம எல்லாரையும் வந்து சரி பண்ணவோ இல்லை மாற்றிக்கிட்டு நம்ம இது பண்ணவோ அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்காத ஒன்றாயிடுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இதுக்கு அடுத்ததில் இது அதுன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்பவே கம்மி தான். ஏன்னா நம்மளால் வந்து எந்த இதுக்குமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், உங்களுக்கு அதெல்லாம் நான் வந்து வேண்டான்னு நான் சொல்ல வரல, வேணும் வேணும்ன்ட்டு நம்ம வந்து நினைக்கிறத பொறுத்து தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து சரியாக அமையுது அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட வந்து சொல்லிகிட்ருக்கேன். எப்பப்போ வந்து நான் வந்து சொல்கிறதுக்கான காரணம் அதெல்லாம் நம்மளால் முடியலை அப்படிங்கிறத தாண்டி அதை அப்படின்ட்டு ஒரு சில இதில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம சமாளிப்போம், சமாளித்து தான் ஆகணும், அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாது பண்ண முடியாது அப்படிங்கிறத தாண்டி எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறது நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து செஞ்சுக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறது, ஒரு சில விஷயங்கள் நம்மளால் எல்லாரையும் எல்லா விஷயத்துலையும் வந்து சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது.